வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரங்கள் ஒரு முக்கியமான ஆளுமையோட ஆரம்பகால வாழ்க்கைய பத்தி நாம நினைச்சிருக்கிற எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் கேள்விக்குள்ளாக்க போகுது.
ஆமா.
ஈ.வெ.ராமசாமி, அதாவது பெரியார், அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்த அந்த 40 வருஷம் 1879ல இருந்து 1919 வரைக்கும் உண்மையில எப்படி இருந்துச்சு? பலரும் சொல்ற மாதிரி அவர் ஒரு வசதியான வீட்டு பிள்ளையா, இல்ல அதுக்கு பின்னாடி நாம யாருமே அறியாத வேற ஒரு கதை இருக்கா? வாங்க, இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஒரு பெரிய அரசியல் சக்தியா அவர் உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு தனி மனுஷனா அவரோட வாழ்க்கை எப்படிப்பட்ட அனுபவங்களால வடிவமைக்கப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம்.
சரிதான்.
இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த குறிப்புகள் அவரோட குடும்ப பின்னணி, படிப்பு, தொழில் வாழ்க்கை, அப்புறம் பொது வாழ்க்கைக்குள்ள அவர் எப்படி நுழைஞ்சாருன்னு எல்லாத்தையும் ஒரு புது கோணத்துல நமக்கு காட்டப் போகுது.
இதுல இருக்கிற சில தகவல்கள் உங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கலான்னு சொல்றீங்க.
நிச்சயமா கொடுக்கலாம்.
ஆமா, ஏன்னா பொதுவான கருத்து என்னன்னா அவர் ஒரு பெரிய வணிக குடும்பத்துல நல்ல வசதியோடு பிறந்தவர்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
கரெக்ட்.
ஆனா நாம பாக்குற இந்த ஆதாரங்கள் சொல்ற கதை முற்றிலும் வேற மாதிரி இருக்கு. அவர் செப்டம்பர் 17, 1879ல ஈரோட்ல கன்னட பலிஜா நாயுடு சமூகத்துல பிறந்தார். அப்பா பேரு வெங்கடநாயக்கர், அம்மா பேரு சின்னத்தாயம்மாள். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா அவரோட பிறப்பு சமயத்துல அவங்க குடும்ப நிலைமை.
இங்கதான் முதல் ஆச்சரியமே இருக்கு. அவர் பிறந்தப்போ அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே தினக்கூலிகள் இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
தினக்கூலிகளா?
ஆமா. அப்பா வெங்கடநாயக்கர் கல் உடைக்கிற சித்தாள் வேலைக்கு உதவியாளரா, அதாவது கையாள் ஆக வேலை செஞ்சிருக்கார். ஒரு நாளைக்கு அவருக்கு கிடைச்ச கூலி வெறும் 2 அணா.
2 அணாவா?
தாய் சின்னத்தாயம்மாள் செங்கல் சுமக்கிற சித்தாள் வேலைக்கு போய் ஒரு நாளைக்கு 1 அணா சம்பாதிச்சிருக்காங்க. ஆக மொத்த குடும்பத்தோட வருமானமே ஒரு நாளைக்கு வெறும் 3 அணா தான்.
3 அணாவா? ஒரு குடும்பம் நடத்த அது எப்படி போதும்? இந்த அளவுக்கு கடுமையான வறுமை இருந்திருக்குங்கிறதே நம்ப முடியாத தகவலா இருக்கு.
ஆமா.
அப்போ இந்த சூழல் அவரோட குழந்தை பருவத்தை எப்படி பாதிச்சது?
ரொம்பவே பாதிச்சிருக்கு. குடும்பத்தை நடத்த முடியாத சூழல்ல ஈவேராவை அவரோட அப்பத்தாள், அதாவது அவங்க அப்பாவோட சிற்றன்னை, தத்தெடுத்து வளர்த்ததா இந்த குறிப்புகள் சொல்லுது.
ஓஹோ.
ஆனா பாருங்க, அவங்களும் ரொம்ப வறுமையில தான் இருந்திருக்காங்க. இதனால ஈவேரா ஆட்டுப்பால் குடிச்சும் சில சமயங்கள்ல தெருவுல கிடைக்கிற பட்டாணி, கடலை இதையெல்லாம் பொறுக்கி தின்னுதான் வளர்ந்திருக்காருன்னு இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்படியா?
யோசிச்சு பாருங்க, அந்த சின்ன வயசுல வறுமையோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு.
நிச்சயமா. இந்த மாதிரி ஒரு சூழல்ல வளர்ற ஒரு பையனுக்கு அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு படிப்பு தானே ஒரு முக்கியமான வழியா இருந்திருக்கணும். அவரோட கல்வி வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
அங்கேயும் ஒரு பெரிய திருப்பு தான். அவரோட கல்வி பயணம் ரொம்பவே குறுகியதாவும் சர்ச்சைகள் நிறைஞ்சதாவும் இருந்திருக்கு.
அப்படியா?
ஆமா, 6 வயசுல அவரை ஒரு திண்ண பள்ளியில சேர்த்திருக்காங்க. ஆனா அவரோட முரட்டுத்தனமான குணத்தால 10வது வயசுல பள்ளிக்கூடத்துல இருந்தே அவரை நீக்கிட்டாங்க.
முரட்டுத்தனமா நடந்துகிட்டதுக்காக பள்ளியை விட்டு நீக்கிட்டாங்களா? அது மட்டும் இல்லையே, வேறொரு பள்ளியில சேர்த்தும் பிரச்சனை வந்ததா சொல்றாங்களே.
ஆமா, இன்னொரு பள்ளியில சேர்த்தப்போ அங்க வாத்தியாரே அடிச்சதால பள்ளிக்கூடத்துல இருந்து முழுசா விலக்கப்பட்டதா இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
வாத்தியாரே அடிச்சிட்டாரா?
ஆமா, இதுக்கு பிறகு அவரோட அப்பா அவரை மேற்கொண்டு படிக்க சொல்லி கட்டாயப்படுத்தல. ஒருவேளை இவனுக்கு படிப்பு வராது, தொழில் பழகிடலான்னு நினைச்சாரோ என்னவோ.
அந்த வயசுல வாத்தியாரே அடிக்கிற தைரியம் இல்ல முரட்டுத்தனம், அதுவே அவரோட குணாதிசயத்தை பத்தி ஏதோ சொல்லுது. சரி, படிப்பு நின்னு போனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு?
அவரோட அப்பா தன்னோட மளிகை மண்டி வேலைக்கு அவரை கூட்டிட்டு போயிட்டாரு. 12 வயசுலயே அவர் மண்டி வேலைக்கு சேர்ந்துட்டார்.
12 வயசுலயா?
ஆமா, ஆரம்பத்துல இருந்தே தொழில்ல ரொம்ப கெட்டிக்காரரா இருந்திருக்காரு. மிளகா, மஞ்சள் மாதிரியான சரக்குகளை ஏலம் விடுறதுல, தன்னோட சாதுரியமான பேச்சால வியாபாரிகளை மடக்கிறதுலன்னு குறுகிய காலத்திலேயே பேர் எடுத்திருக்கார். வெறும் 18 வயசுக்குள்ளேயே அந்த தொழிலோட எல்லா நுணுக்கங்களையும் கத்துக்கிட்டு ஒரு தேர்ந்த வியாபாரியா ஆகிட்டார்.
அப்போ தன்னோட சொந்த முயற்சியால, கூர்மையான அறிவால ஒரு வெற்றிகரமான வணிகரா உருவெடுத்திருக்காரு. இதுதான் பலரும் அறிந்த கதை. ஆனா இங்கிருந்து தான் இந்த ஆதாரங்கள் ரொம்பவே சர்ச்சைக்குரிய, அதிகம் பேசப்படாத ஒரு பக்கத்தை திறக்குது இல்லையா?
ஆமா, இங்க தான் நம்ம ரொம்ப கவனமா இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கணும். அவரோட 19 வயசுக்கு பிறகு இந்த மஞ்சள் மண்டி தொழிலோடு சேர்த்து அவர் ஒரு பக்கத் தொழிலா விபச்சாரத் தரகர், அதாவது பிம்ப் வேலையும் செய்ய ஆரம்பிச்சார்னு இந்த ஆதாரங்கள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஒரு நிமிஷம்.
அதே 19 வயசுல தான் 13 வயசான நாகம்மைய அவர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாருங்கிறதை நாம இங்க குறிப்பிடணும்.
இது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு. இந்த ஆதாரங்கள் இதை எப்படி உறுதிப்படுத்துது? வெறும் யூகத்தின் அடிப்படையில சொல்றதா, இல்ல அதுக்கு ஏதாவது காரணங்களை முன்வைக்குதா?
நல்ல கேள்வி.
ஏன்னா அவர் வெறும் வாடிக்கையாளரா இருந்திருந்தா கூட சொத்து கரைஞ்சிருக்கும். ஆனா இங்க நேர்மாறா நடந்திருக்கு.
நீங்க கேக்குறது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த ஆதாரங்கள் ஒரு தர்க்க ரீதியான வாதத்தை முன்வைக்குது. அது என்னன்னா, ஈவிரா வெறும் மைனர் விளையாட்டுகள்ல, அதாவது ஒரு வாடிக்கையாளரா மட்டும் ஈடுபட்டிருந்தா அவரோட குடும்ப சொத்து அழிஞ்சிருக்கும்.
சரி,
ஆனா நடந்தது என்ன? அவரோட செல்வம் பல மடங்கு பெருகிருக்கு. இது எப்படி சாத்தியம்னு கேள்வி எழுப்பி அதுக்கு காரணமா அவர் வாடிக்கையாளரா இல்லாம பெரிய இடங்களுக்கு, அதாவது ஜமீன்தார்கள், அரசாங்க அதிகாரிகள், ஏன் மைசூர், திருவாங்கூர் மகாராஜாக்கள் மாதிரியான பெரிய புள்ளிகளுக்கு ஒரு ஏற்பாட்டாளரா தரகரா செயல்பட்டதுதான் இந்த ஆதாரங்கள் வாதிடுது.
பெரிய இடங்கள்னா?
காலப்போக்குல இந்த பக்கத் தொழில் தான் அவரோட பிரதான தொழிலாவே மாறிடுச்சுன்னு சொல்லுது.
இது உண்மையிலே அதிர்ச்சியான தகவல் தான். இந்த தொழிலுக்கு அவரோட மனைவி நாகம்மையோட ஆதரவும் இருந்துச்சுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்றது எந்த அளவுக்கு உண்மை?
இந்த ஆதாரங்களின்படி நாகம்மைக்கு முழு ஆதரவு இருந்திருக்கு. இதுக்கு காரணமா ரெண்டு பேருமே இளமையில வறுமையோட கொடுமையை அனுபவிச்சதால பணத்தோட அருமைய நல்லா உணர்ந்திருந்தாங்கன்னும்.
ஆமா.
அதனால இந்த தொழிலை வெற்றிகரமா நடத்த நாகம்மை உதவினாங்கன்னு சொல்லப்படுது.
சொல்லப்போனா காவேரி ஆத்து மணல்ல இரவு முழுக்க நடக்கிற கேளிக்கைகளுக்கு நாகம்மையே கணவருக்கு பிடிச்ச உணவை சமைச்சு வீட்டு புறக்கடை வழியா கொடுத்து அனுப்புனதாவும் குறிப்புகள் இருக்கு.
பெரிய இடத்து தொடர்புகள்னு சொன்னீங்களே, அது பத்தி ஏதாவது குறிப்பிட்ட தகவல்கள் இருக்கா?
இருக்கு. சிங்கம்பட்டி ஜமீன்தார் ஈரோட்டுக்கு வரும்போது அவரை நல்லா கவனிச்சு அனுப்ப சொல்லி ஊத்துக்குளி ஜமீன்தார் ஈவேராவுக்கு கடிதமே எழுதுனதா ஒரு குறிப்பு இருக்கு.
ஓ.
அது மட்டும் இல்லாம துணை ஆட்சியர், துணை ஆணையர் மாதிரியான உயர் அதிகாரிகள் அவரோட அந்தரங்க நண்பர்களா இருந்ததாகவும் இரவு நேரங்கள்ல அவங்களோட மது விருந்துகள் நடந்ததாகவும் ஈவேராவே சொன்னதா இந்த ஆதாரம் குறிப்பிடுது. திருவாங்கூர் மகாராஜா டெல்லிக்கு போகும்போதெல்லாம் ஈரோட்ல தங்கிட்டு போறது வழக்கமா இருந்திருக்குன்னு சொல்லப்படுது.
அப்போ இந்த ஆதாரங்கள் சொல்றபடி பார்த்தா அவர் பணம், அதிகாரம், பெரிய மனிதர்களோட தொடர்புன்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சம்பாதிச்சிருக்கார். சரி, இந்த வணிக மற்றும் பக்க தொழில் வாழ்க்கைக்கு அப்புறம் அவரோட பொது வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சது?
அங்கேயும் ஒரு சுவாரஸ்யமான அதிகார போட்டி நடந்திருக்கு. 25 வயசுல அப்பா பேர்ல இருந்த மண்டிய தம் பேர்ல மாத்தி கேட்டிருக்காரு.
சரி.
அவரோட அப்பா மறுத்ததும் கோவச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். சிலர் இதை ஞானத்தை தேடி போன பயணம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆதாரங்கள் அதை மறுக்குது.
அப்போ அது ஞான தேடல் இல்லையா?
இல்லைன்னா அந்த ஆதாரம் சொல்லுது, இது முழுக்க முழுக்க ஒரு சொத்துரிமைக்கான போராட்டம். தனக்கு அப்புறம் அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் மண்டியை சரியா நடத்த தெரியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும்.
ஓஹோ.
அதனால இது ஒரு கணக்கு போட்ட நாடகம். அவங்க மனம் மாறும்போது தனக்கு தகவல் சொல்லும்படி தன் தங்கச்சியோட கணவர்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கார்.
அப்ப அவர் எதிர்பார்த்த மாதிரியே நடந்ததா?
நிச்சயமா. கொஞ்ச நாள்லயே குடும்பத்துல இருந்து அவருக்கு அழைப்பு வந்திருக்கு. அவரும் திரும்பி வந்திருக்கார். வந்த சில நாட்கள்லயே மண்டிக்கு ஈ.வெ.ராமசாமி நாயக்கர் மண்டின்னு பெயர் பலகை மாற்றப்பட்டிருக்கு. இது வெறும் பெயர் மாற்றம் இல்ல, குடும்பத்துக்குள்ள அதிகார மையம் யாரிடம் இருக்குங்கிறத தெளிவா காட்டுற ஒரு நிகழ்வு.
சரி, இப்போ அவரோட கையில பணம், குடும்ப அதிகாரம், வெளியில பெரிய மனிதர்களோட தொடர்பு எல்லாம் இருக்கு. இத வச்சு அவர் பொது வாழ்க்கையில எப்படி தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார்?
அவரோட 32 வயசுல அப்பா இறந்து போனதும் அது ஒரு பெரிய திருப்புமுனையா அமையுது. அது வரைக்கும் சம்பாதிச்ச பணத்தை, அதுவும் சர்ச்சைக்குரிய வழிகள்ல சம்பாதிச்சதா சொல்லப்படுற பணத்தை முறைப்படுத்தவும் சமூகத்துல தனக்கு ஒரு மரியாதையான இடத்தை பிடிக்கவும் அவர் ஒரு புத்திசாலித்தனமான வழியை கையாண்டார்.
அதுதான் அந்த அறக்கட்டளையா? இங்கதான் நீங்க சொன்ன அந்த இமேஜ் லாண்டியலும் நடக்குதா? அதாவது சர்ச்சைக்குரிய பணத்தை வச்சே ஒரு பொது பிம்பத்தை உருவாக்குறது. இது ஒரு புத்திசாலித்தனமான வியூகம் தானே?
Correct, exactly. இது ஒரு விதத்துல பார்த்தா ஒரு மக்கியாவெலின் ஸ்ட்ராட்டஜி. அதாவது இலக்கை அடைய எந்த வழியையும் கையாளலாங்கிற மாதிரி. தந்தை பேர்ல ஒரு பெரிய அறக்கட்டளையை நிறுவி அது மூலமா தன்னை ஒரு சமூக சேவகரா கொடையாளியா காட்டிக்க ஆரம்பிச்சார். இதனால பணத்தோட மூலம் பத்தின கேள்விகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு அவரோட பொது பிம்பம் வலுப்பெற ஆரம்பிச்சது.
இந்த அறக்கட்டளைங்கிற அடித்தளத்தை வச்சு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போனாரு?
அந்த பணப்பலத்தையும் அதிகார தொடர்புகளையும் பயன்படுத்தி அடுத்தடுத்து பல பொது நிறுவனங்கள்ல பதவிகளுக்கு வந்தார். ஜில்லா போர்டு, வர்த்தக சங்கம், தேவஸ்தானம், அர்பன் பேங்க்னு கிட்டத்தட்ட 29 பொது நிறுவனங்கள்ல தலைவர், நிர்வாகின்னு பல பதவிகளை வகிச்சிருக்கார்.
29 பதவிகளா?
ஆமா.
யோசிச்சு பாருங்க, இது அவரோட செல்வாக்கு எந்த அளவுக்கு வளர்ந்திருந்ததுங்கிறத காட்டுது.
இந்த செல்வாக்கோட உச்சமாத்தான் அவர் ஈரோடு நகரசபை தலைவரானது இல்லையா?
ஆமா, ஆனா அங்கேயும் ஒரு சர்ச்சை நடந்ததா இந்த ஆதாரம் சொல்லுது. நகரசபை தலைவரா இருந்தப்போ அவர் மேல ஊழல் மற்றும் ஒழுக்க புகார்கள் வந்திருக்கு.
ஓ.
அதனால அப்போதைய மாவட்ட ஆட்சியர் அவரை பதவியிலிருந்து நீக்கி உத்தரவு போட்டிருக்கார்.
பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருத்தர் திரும்பவும் எப்படி அதே பதவிக்கு வர முடிஞ்சது?
இங்கதான் அவரோட உயர்மட்ட தொடர்புகள் வேலை செஞ்சிருக்கு. தனக்கு நெருக்கமான மாநில வருவாய் வாரிய உறுப்பினராயிருந்த ஒரு உயர் அதிகாரி மூலமா மாவட்ட ஆட்சியரோட உத்தரவை ரத்து செய்ய வச்சு திரும்பவும் நகரசபை தலைவர் பதவியில உட்கார்ந்ததா இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்படியா?
இது என்ன காட்டுதுன்னா, ஆரம்பத்திலிருந்தே அதிகார அமைப்பை எப்படி தனக்கு சாதகமா வளைக்கணுங்கிற கலையை அவர் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தார்.
ஆஹா, வறுமை, நிராகரிக்கப்பட்ட படிப்பு, கூர்மையான தொழில் அறிவு, சர்ச்சைக்குரிய வழிகளில் செல்வம், அதிகார மையங்களுடன் தொடர்பு, பொது பதவிகள், அதுல வந்த சிக்கல்களை சமாளிச்ச விதம்னு இத்தனை அனுபவங்களுக்கு பிறகுதான் தன்னோட 40வது வயசுல அவர் தேசிய அரசியலுக்குள்ளேயே அடியெடுத்து வைக்கிறார்.
சரிதான். 1919ஆம் ஆண்டு அப்போ சேலம் நகரசபை தலைவராயிருந்த ராஜாஜியோட நட்பு அவருக்கு கிடைக்குது. ராஜாஜி
அந்த நட்பு மூலமாதான் அவர் காங்கிரஸ் கட்சியில இணையறார். இதுதான் அவரோட 54 வருஷ நீண்ட அரசியல் பயணத்தோட தொடக்க புள்ளி. அதுக்கு பின்னாடி நடந்ததெல்லாம் வரலாறு.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஆதாரங்களின்படி ஈவே ராமசாமியோட அரசியலுக்கு முந்தைய வாழ்க்கைங்கிறது கடுமையான வறுமையில ஆரம்பிச்சு அதிகாரத்தை நிராகரிச்ச கல்வி வாழ்க்கை, புத்திசாலித்தனமான வியாபாரம்.
ஆமா, சர்ச்சைக்குரிய வழிகள்ல சம்பாதிச்சதா சொல்லப்படுற செல்வம், அப்புறம் அந்த செல்வத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்தி பொது வாழ்க்கையில ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா உருவெடுத்ததுன்னு பல சிக்கலான ஆச்சரியமான கட்டங்களை கொண்ட ஒரு பயணமா இருந்திருக்கு.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. ஒரு தனிநபரா தன்னோட தொழில் வாழ்க்கையிலும் சரி, சமூக வாழ்க்கையிலும் சரி, அதிகாரத்தை அடையறதுக்கும் அதை தக்க வச்சுக்கிறதுக்கும் இவ்வளவு யதார்த்தமான, சில சமயங்கள்ல தந்திரமான, ஏன் இயற்கமற்ற அணுகுமுறைகளை கையாண்ட ஒருத்தர். பிற்காலத்துல அவர் முன்னெடுத்த அரசியல் சித்தாந்தங்களையும் போராட்ட யுக்திகளையும் எந்த அளவுக்கு இந்த அனுபவங்கள் வடிவமைச்சிருக்கும், இது நம்ம ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு